டோனிமா, டோனி, டோனி, யார் உன்னை அடிச்சா? இந்த காலு வீங்கி இருக்கு, இந்த காலு வீங்கி இருக்கு. யார் அடிச்சா? யார் அடிச்சா? ஆ? எங்க போன நீ? எங்க போன? ஆ? டேய், எங்க போன? ஒரு போகாத, அடிச்சு கொன்னு போடுவாவ. போகணுமா வெளியில? போகணுமா? ஆ வா போ. போறியா? போறியா? ஆ போ. ஐயோ, டோனி குட்டி, டோனி, டோனிமா, யாரும்மா காலை உடைச்சா? ஆ? இந்த காலு வீங்கி இருக்கு பத்தியலா? ஐயோ, யார் ஒன்று அடிச்சா? யாரு? எதிரியா? டேய் டேய் ஞை. டேய், யார் ஒன்று அடிக்கா? யாரு? போகணுமா வெளியில?